உலகத்தில் சத்தியத்தின் நிகழ்வுகள் எல்லாம் அந்த தாய் அழுதார்கள். அல்லாஹு தஆலா ஹதரத் கலீலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை தோன்ற செய்து, அந்த தாயினுடைய கனவில் தோன்ற செய்து, உங்களுடைய கவலையால் உங்களுடைய அழுகையால் அல்லாஹ் உங்களுடைய மகனுக்கு கண்ணொளியையும் கல்வின் பிரகாசத்தையும் கொடுத்தான் என்று சோபனம் சொன்னார்.
சைத்தான்.
இவ்வளவு பெரிய மகத்தான மாற்றம் இமாம் புகாரிக்கு கிடைத்தது என்று சொன்னால் அதற்கு காரணம் தாய் அல்லவா,
நீ மறைச்சி வச்சு சாப்பிட்ற. வச்சு கீழே வச்சிருங்க.
தாய் அல்லவா? எனவே தாயினுடைய அந்த கண்காணிப்பும் தாயினுடைய அந்த நிலைப்பாடும் சாதாரணமான ஒன்றல்ல. நூலை போல சேலை, தாயை போல பிள்ளை பழமொழி சொல்வாங்க. நூலை போல் சேலை, தாயை போல் பிள்ளை. நம்ம பிள்ளைங்களும் கூட கணவனுக்கு மனைவிக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா கட்சி சேர்றது உமா கூட தான் சேருவாங்க. பெரும்பாலும் சேர்றது அங்கதான் கட்சி சேருமே தவிர, ஏனென்றால் தாயின் மீது உள்ள ஒரு நிலை, தாயை போல்தான் பிள்ளைகள் உருவாகிறார் அவர்கள் நினைத்த விதத்தில். அதே போல உலகம் போற்ற மேதை அதற்கு மஹியத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உலகம் போற்றக்கூடிய மிகப்பெரிய மேதை. தாயினுடைய அரவணைப்பும் கண்காணிப்பும் அவர்கள் பேணி வளர்த்ததும் அவர்களுடைய ஒழுக்க ஊட்டியதும் அல்லவா இவ்வளவு பெரிய ஸ்தானத்தை பெற்று தந்தது. நானூறு எழுபதிலே நல் முஹியத்தீன் பிறந்து தீனை ஹயாத்தாக்கி திருநாமம் பெற்றவர்கள். அவருடைய வரலாறு ஒரு ஆள் அப்படி கவியா சொல்ற, அதுல ஒண்ணு சொல்வார், இப்பவே பக்தாது ஓய் மோத வேண்டும் என்ற செல்ல மகன் சொல் கேட்டு சிரித்த மொழி அன்னை சொன்னார். நாற்பது பொற்காசுகள் நல்ல மகன் கை கொடுத்த மகனே பொய்யாகாதென்றார். தாயினுடைய பேணுதலான வளர்ச்சி, இந்த தாயினுடைய உத்தரவு, இந்த தாயினுடைய கண்காணிப்பு மிகப்பெரிய மாற்றத்தை ஒவ்வொன்றுக்கும் ஏராளமான வரலாறுகளை சொல்ல முடியும்.
வீடு அப்புறம் அப்புறம் சாப்பிடு.
எனவே உலகத்தில் வெற்றி பெற்ற எந்த ஆண்களாக இருந்தாலும் அந்த ஆண்களுடைய வெற்றியின் பின்னணியிலே நிச்சயமாக ஒரு தாய் இருப்பார்கள், அல்லது மனைவி இருப்பார்கள், அல்லது சகோதரர் இருப்பார்கள், என் பிள்ளைகள் கூட இருப்பார்கள்.
ஏ தொடச்சு
சமீபத்தில் தேர்தல் நேரமா இருக்குது, அதனால எந்த அரசியல்வாதி பேரையும் சொல்ல முடியல, அது ஏதாவது அப்படி இப்படின்னு சொல்லிடக்கூடாது, அதனால நான் அந்த பேருக்குள்ள போகல.
தொட
சமீபத்திலே தமிழகத்திலே பிரபலமான ஒரு அரசியல்வாதி எம்பியாக, நீங்க உங்களை விளங்கிக்கிறீங்க ரொம்ப சொன்னா வேண்டாம், அதனால அவர் தன்னுடைய மனைவி இறந்த நேரத்திலே பிரபல வார பத்திரிகை வாரத்தில் ரெண்டு தடவை வரக்கூடிய ஜூனியர் விகடன்ல தன்னுடைய மனைவியை பற்றி எழுதினார்.
சாப்பிடு. இருடா. என்னோட
என்னுடைய வாழ்க்கையின் வெற்றிக்கு அடிப்படை காரணம் என் மனைவி தான். எனக்குள்ள வேதனையெல்லாம் என் மனைவியை நான் ஒரு தடவை கூட பாராட்டி பேசினதில்லையேங்கிற வேதனையை சொன்னார்.
விட்டுரு விட்டுரு விட்டுரு. உட்கார் உட்கார்.
எப்படியெல்லாம் என்னுடைய வாழ்க்கையின் வெற்றி அமைந்தது. நான் உலகத்தில் சுற்றித் திரிந்தேன், நான் காரியங்களை பார்த்தேன் என்று சொன்னால் வீட்டினுடைய நிர்வாகத்தை, பிள்ளைகளுடைய பொறுப்பை அதை பேணி வளர்த்தது என்னுடைய மனைவி. ஆனால் அப்படி ஒரு பாராட்டை இறந்ததற்கு பின்னால் பத்திரிகையில் நான் எழுதுறேன் தவிர என் மனைவிக்கு முன்னால் நான் சொல்லலையேங்கிற வேதனை என்னால் தாழ முடியவில்லை என்று சொன்னார்.
ஏன் இங்கே வாங்கிட்டு அங்கேயே சாப்பிட வச்சுருங்க, நல்லா இருக்கும். அங்கேயே சாப்பிட வச்சுருங்க.
வாழ்க்கையினுடைய வெற்றியின் பின்னணியிலே, ஆண்களின் வெற்றியின் பின்னணியிலே தாய் இருப்பார்கள், மனைவி இருப்பார்கள், சகோதரி இருப்பார்கள். இந்த உலகமெல்லாம் போற்றப்படக்கூடிய ஹதரத் இமாம் ஹதரத் மேன்மைக்குரிய ஹதரத் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
உட்கார் உட்கார் உட்கார்,
இஸ்லாமானது யாரால? அவர்களுக்கு அந்த நூறாணியத்தை கிடைக்க பெற்றதற்கு காரணமாக இருந்தவர்கள் ஃபாத்திமத்து பின்து கத்தாப் என்ற அவருடைய சகோதரி.
சாஞ்சிக்க.
அதே போல பிள்ளைகளை கொண்டு மேன்மை பெற்றவர்கள், பிள்ளைகளை கொண்டு மேன்மை பெற்றவர்கள் கொஞ்சம் நஞ்சமன் அருமையானவர்களே. அதனாலே பெண்கள், சங்கைக்குரிய தாய்மார்கள், மார்க்கப்பற்றை உருவாக்குவதிலே நீங்கள் முன்னோடியாக இருக்க வேண்டும்.
ம், உன் கோழி குண்டுங்க குண்டு எடுத்துரு.
தீனை முதன் முதலாக ஏற்ற அந்த ஜோதியை ஏற்ற பெண்மணி அன்னை ஹதீஜா அம்மையா அவர்கள். இஸ்லாமிய வரலாற்றின் வைர வரிகளாக எத்தனை பெண்களுடைய வரலாறு ஜொலிக்கிறது, எத்தனை வரலாறுகள் ஜொலிக்கிறது.
கோழி குண்டு கோழி குண்டு. ம், உந்தா
அருமையானவர்களே, சஹாபிய பெண்மணிகளிலே, தாய்மார்களே, சஹாபிய பெண்மணிகளிலே மறக்கக்கூடாத ஒரு பெண் நசீபா என்று ஒரு பெண்.
எடுத்து வந்துரு. உட்கார்.
இந்த பேர்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த பேரெல்லாம ஞாபகம் வைக்கிறோம், இதெல்லாம் கவனத்துல வைக்கணும். அல்லாஹ்ட்ட நீங்க இப்படி துஆ செய்யுங்க, அல்லாஹ் எவ்வளவு ஆனந்தப்படுவான். யா அல்லாஹ், என்னை இமாம் புகாரியுடைய அந்த தாயை போல் ஆக்கு ரப்பே, அதற்கு உமர் இப்னு கத்தாபுடைய சகோதரியை போல் என்னை ஆக்கு ரப்பே, இமாம் ராசியுடைய பிள்ளையை போல் என் மகனை நீ ஆக்கு ரப்பே என்று நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டால் அல்லாஹ் எவ்வளவு ஆனந்தப்படுவான். அருமையானவர்களே, அதற்கு நசீபா ரலியல்லாஹு அன்ஹா என்ற ஒரு பெண்மணி வரலாற்றின் வைர வரிகளிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வரலாற்றுக்கு நாயகி அந்த பெண்மணி அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத்தை மதீனாவை நோக்கி திருப்பியதற்கு காரணம் என்பது மினாவிலே நடந்த அந்த அக்கபா தான், அந்த ஒப்பந்தங்கள் தான். அதிலே அந்த மூன்றாவது ஒப்பந்தத்திலே கலந்து கொண்ட ஐம்பதற்கும் மேற்பட்டவர்களில் குறிப்பாக சில பெண்மணிகள் இருந்தார்கள். அந்த பெண்மணிகளில் ஒருவர் தான் நசீபா ரலியல்லாஹு அன்ஹா. உம்மு அம்மாரத்துல் அன்சாரியா என்றும் அவர்களை பெயர் சொல்லும் மார்க்கம். அந்த உம்மு அம்மாரா என்று பட்ட பெயரால் அறியப்படக்கூடிய அந்த நசீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலை அழைக்கிறார்கள். நாயகமே, நீங்கள் மதீனாவிற்கு வாருங்கள், நீங்கள் மதீனாவிற்கு வாருங்கள், நாங்கள் உங்களை பாதுகாக்கிறோம், ஏன் நீங்கள் இவ்வளவு சிரமப்பட வேண்டும்?
நீங்கள் மதீனாவிற்கு வாருங்கள் என்று ஷரீஅத்தினுடைய பிடிப்போடும் அல்லாஹ்வுடைய ஹபீபின் மீது இருந்த அந்த அன்போடும் அவர்களை அழைக்கிறார். சங்கைக்குரியவர்களே, அவருடைய வரலாறு சாதாரணமான ஒரு வரலாறு அல்ல. உஹது யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. உஹது யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த உஹது யுத்தத்திலே மல்தஃபத்து யமீனம் வ ஷிமாலா, நான் வலப்புறம் திரும்பினாலும் இடப்புறம் திரும்பினாலும் எல்லா இடத்திலே இருந்து வரக்கூடிய அம்புகளை தாங்கிக் கொண்டு என்னை பாதுகாப்பதற்காக நிற்கக்கூடியவர்களிலே அந்த நசீபா என்ற உம்மு அம்மாரத்துல் அன்சாரியா அவர்களும் நிற்கிறார். சங்கைக்குரிய தாய்மார்களே, இந்த தீனுக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள் தாய்மார்கள். அல்லாஹ்வுடைய ஹபீபின் மீது அளப்பற்ற அளப்பற்ற எண்ணிச் சொல்ல முடியாத அளவிற்கு பேரன்பிற்கு சொந்தக்காரர்கள். அதற்கு நசீபா என்ற அந்த பெண்மணி அவர்கள் அப்படி ஒரு கேடயமாக நின்ற நபி அவர்களை பாதுகாக்கிறார். ஆனால் ரஊஃபுர் ரஹீமான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ரஹ்மத்துல் ஆலமீனான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியினுடைய மேனியிலே பதிமூன்றுக்கும் மேற்பட்ட காயங்கள், அம்பு அவருடைய உடலிலே பாய்ந்து வெளிப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய வெளிப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ரத்தம் வழிந்தோடிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சியை பார்க்கிறார்கள். ஹதரத் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு சொல்லுங்களேன்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் கேட்கும்போது ஸலவாத் சொல்லணும். அதை கொண்டுதான் இந்த சபையினுடைய மேன்மை. அருமையானவர்களே, நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருணையே உருவான அந்த காருண்ய வள்ளல் பார்க்கிறார்கள்.
காலில் தேய், காலில் தேய், காலில் தேய்,
அந்த பெண்மணியினுடைய மேனியிலிருந்து பதிமூன்று இடங்களில் அம்பு பாய்ந்து ரத்தம் வழிந்தோடி கொண்டிருக்கிறது. இதை தாங்க இயலாத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய மகளாரை அம்மாராவை அழைக்கிறார்.
காலில் தொடச்சிக்கடா, தொடச்சி.
அம்மாராவை அழைக்கிறார்கள். யா அம்மாரா, நபி அவர்கள் ஃபனாதல் முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய ரசூல் சத்தமிட்டு அழைக்கிறார்கள். யா அம்மாரா என்று சத்தமிட்டு அழைக்கிறார்கள். உன்னுடைய தாயை கவனியுங்கள், தாயை நீங்க கவனியுங்கள், உடைய மேனியிலிருந்து ரத்தம் வழிந்து ஓடுகிறது, அந்த காயங்களுக்கு மருந்திடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அதற்கு அம்மாராவை, இந்த நசீபாவினுடைய மகளை ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை அழைக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டு விட்டார்கள் இந்த நசீபா அவர்கள். சங்கைக்குரிய தாய்மார்களே, மேன்மைக்குரிய பெருமக்களே, இந்த சத்தத்தை கேட்கிறார்கள் அந்த பெண்மணி நசீபா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு ஒரே ஒரு ஆசை நாயகமே, எங்களுக்கு ஒரே ஒரு ஆசை நாயகமே, எங்களுக்கு வாழ்க்கையில் லட்சியம் ஒன்றே ஒன்று நாயகமே, நாங்கள் சொர்க்கத்தில் உங்களோடு சேர்ந்திருக்க வேண்டும் ஹபீபேன்னு சொன்னார். இந்த காயங்கள் எல்லாம் பெரிதல்ல, ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ரணங்கள் பெரிதல்ல, எங்களுக்கு ஒரு ஆசை, அந்த ஈமானை எழுச்சியினால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது உள்ள மஹப்பத்தினால் உலகத்திலே மக்களுக்கு ஈமானை கற்றுக் கொடுக்கக்கூடிய நிலையிலே ஒரு வார்த்தையை சொன்னார்கள். யா ரசூலல்லாஹ், எங்களுக்காக துஆ செய்யுங்கள்.
அதான் காலேஜ்.
உதுஉல்லாஹ், நீங்கள் ரப்பிடத்தில் துஆ செய்யுங்கள், உங்களோடு சேர்ந்து நாங்கள் சொர்க்கத்தில் சேர்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னார். அப்படிப்பட்ட அந்த கட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை உயர்த்தி துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம ஜஅல்ஹும் ருஃபகாஇ ஃபில் ஜன்னா, யா அல்லாஹ், இவர்கள் எல்லோரையும் சொர்க்கத்தில் என்னுடைய கூட்டாளிகளாக என்னோடு சேர்ந்திருப்பவர்களாக ஆக்கிவை என்று சொன்னார். அல்லாஹ் நமக்கும் அந்த நசீபை தந்தருள்வானாக. சங்கைக்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஈமானிய எழுச்சிக்கும் மார்க்க பற்றிற்கு உதாரணமாக திகழ்ந்தவர்கள் முன்னோடிகள். இன்னைக்கு குடும்பங்கள்ல ஏதாவது மார்க்க மாற்றங்கள் ஏற்படுகிறது என்றால், ஈமானிய குறைபாடு உண்டாகிறது என்று சொன்னால், ஷரியத்தினுடைய பற்றின்மை ஏற்படுகிறது என்றால், அதற்கு காரணமும் கூட தாய்மார்களிடத்தில் இருக்க வேண்டிய மார்க்க விழிப்புணர்வு இல்லை. இன்றைக்கு குறிப்பாக இந்த தீர்மானத்தில் கூட செல்போனை பத்தி ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. முக்கியமானது அது. உலகத்தில் நன்மையான சில நன்மையான காரியங்களுக்கு அது பயன்படுவது போல் பல ஆபத்தான காரியங்களுக்கு அது பயன்படுகிறது. பெண்களுக்கு வரக்கூடிய எந்த ஆபத்தும், பெண்களுக்கு வரக்கூடிய எந்த இழிவும் அவங்கள நோக்கி வீட்டுக்குள்ள வர்றதில்லை, இவங்க வீட்டில இருந்து வெளியில போறதுனால வந்தது. சமீபத்திலே தமிழகத்தில் நடந்த சில செய்திகளை நான் சொன்னால் நேரம் இல்லை. சமீபத்தில் தமிழகத்தில் நடந்த சில செய்திகளை சொன்னால் நம்முடைய உள்ளம் தாங்க இயலாத அருமையானவர்களே. அப்படிப்பட்ட செய்திகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. தாய்மார்களை கவனமாக இருக்க வேண்டும், ஈமானை பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்ட ஷரியத்தை பேருதலான முறையிலே பற்றிக் கொள்ள வேண்டும், மார்க்கத்தினுடைய தொடர்போடு நாம் இருக்க வேண்டும், வீட்டிலே அதிகம் அதிகம் குர்ஆனை ஓத வேண்டும், ஐங்கால தொழுகைகளை பேருதலாக நாம் நிறைவேற்ற வேண்டும். மார்க்கப்பட்டுள்ளவர்களாக மக்களுக்கெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் வரலாற்றை சொல்லிக் கொடுப்பவர்களாக. பழைய தாய்மார்கள் எல்லாம் பிள்ளைகளுக்கு வரலாறு சொல்லிக் கொடுப்பாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு எல்லாம் தாய்மார்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். இன்னைக்கு தெரிஞ்சாதானே சொல்லிக் கொடுக்கிறது. அதனால அப்படிப்பட்ட ஒரு நிலை. பழைய காலத்தை தொட்டெல்லாம் போட்டு பிள்ளை ஆட்டினா கூட பழைய தாய்மார்கள் ஹஸ்பி ரப்பி ஜல்லல்லாஹ் மா ஃபீ கல்பி கைருல்லாஹ் நூரு முஹம்மது ஸல்லல்லாஹ் ஹக் லா இலாஹா இல்லல்லாஹ் ஹக் லா இலாஹா இல்லல்லாஹ். நீ சொல்லவே வெக்கமா இருக்கு. இன்னைக்கு பிள்ளைகளை அப்படி ஆட்டுகிறோமா? இந்த பிள்ளைகளுடைய உள்ளத்தில் எப்படி ஈமானிய பிரகாசம் ஏற்படும்? இன்னைக்கு வந்து ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாய் செய்யறாங்க. அதெல்லாம் உங்க காலம், அது பழைய காலம், இப்பெல்லாம் புது புது பாட்டுலாம் நிறைய வந்திருக்குங்கிறான். அதை கேட்டா தான் இவனும் தூங்குறான், அது வேற விஷயம். பழைய பாட்டுலாம் பாட்டா இவன் தூங்க மாட்டேங்கிறான், அவன் ஒரு மாதிரி நடிக்கிறான். அருமையானவர்களே, சங்கைக்குரிய தாய்மார்களிடத்திலே, சங்கைகளுடைய தாய்மார்களிடத்தில் பணிவோடு வேண்டுகிறேன். தமிழகத்தில் நடந்து வரக்கூடிய பல செய்திகள் இருக்கிறதே, நம்முடைய உள்ளங்களை எல்லாம் ரணமாக ஆக்குகிறது. சில மாதங்களுக்கு முன்னால் தென்பகுதியிலே நடந்த, கொஞ்சம் வெக்கமா தான் இருக்கு, தென்பகுதியிலே நடந்த ஒரு சம்பவம் தான். தாய் கொஞ்சம் கண்காணிப்பா பின்னால் இருக்கிறாங்க, ஆரம்பத்தில் இருக்கல. செல்போனை தனியாக உட்கார்ந்து அந்த பிள்ளை தொடர்ந்து பார்ப்பதும், இரவிலே நீண்ட நேரங்கள் விழித்திருப்பதும், அதிலே காதிலே எதையாவது மாட்டிக்கொண்டு பேசுவதும், பொதுவாக மற்றவர்களுக்கு முன்னால் இல்லாமல் ஒருங்கி தொடர்ந்து நீண்ட நேரங்களை அதிலே கழிக்கக்கூடிய இந்த நிகழ்வை பார்த்த பொழுது தாய் கொஞ்சம் சின்ன சந்தேகம் வந்துருச்சு. பிள்ளை எச்சரித்தார்கள், பிள்ளைகிட்ட சொன்னாங்க, உபதேசித்தார்கள். ஆனாலும் கூட காலம் கடந்து விட்டது, காலம் கடந்து விட்டது.
உட்காரு.
ஆனாலும் அந்த பெற்ற தாயினுடைய உள்ளம் தாங்குமா? தவறான அப்படிப்பட்ட உறவுகள் எல்லாம் நம்மிடத்துல கூடாது என்று எவ்வளவோ சொல்றாங்க. இந்த நிகழ்ச்சி சுருக்கமா சொல்ற, வாசல்ல ஒருவன் வந்து நிற்கிறான். அந்த பெண்மணி வந்து காலையில போய் ஒரு ஒன்பது மணிக்கு ஒரு டைப்ரைட்டிங் மிஷின் அடிக்கிறதுக்காக ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகும். ஒரு ரெண்டு மணிக்கு அங்கிருந்து திரும்பி வரும். இது அந்த பெண் செய்யக்கூடிய வேலை. அந்த வேலைக்கு போறதுக்கு முன்னால ஒருவன் வந்து வாசல்ல நிக்கிறான் பைக்கோடு. தாய்க்கு மனசுல ஒரு விதமான நிக்கிறானே, மனசுல ஒரு வேதனை. யாருமா இதுன்னு கேட்கிறாங்க. இந்த செல்போனு கொஞ்சம் பணம் கட்ட வேண்டியது இருக்கு, அது கேட்டு வந்திருக்கிறான் என்று சொன்ன உடனே நம்பிய தாய் எவ்வளவுன்னு கேட்டு அந்த பணத்தையும் கூட எடுத்து கொடுத்துச்சு. ஆனாலும் கூட ஒரு விதமான மனதிலே வேதனை, ஒரு விதமான சந்தேகம்.
சொல்றதுக்கு கவனிடா,
பிள்ளை வேலைக்கு போயிடுச்சு. வேலைக்கு போன ஒரு அரை மணி நேரத்துல அந்த இன்ஸ்டிடியூட்டுக்கு போன் செய்து கேட்கிறார் தாய், என் பிள்ளை வந்திருக்குதான். வரலன்னு சொன்னான்.
சொல்றதுக்கு காது கொடுத்து கேளு.
வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சேன்னு சொன்னாங்க. வரலன்னு சொன்ன உடனே எல்லா வேலைகளையும் போட்டு விட்டு தாய் இங்கே ஓடுகிறார். தாய் இங்கே ஓடுகிறார் அந்த இன்ஸ்டிடியூட்டுக்கு. அங்க போய் பார்த்தா பிள்ளையை காணோம். அங்கிருந்து போன் அடிக்கிறார். நான் இப்பொழுது எங்க மணி இருக்கிறேன்? நான் வந்து டைப்ரைட்டிங் தான் அன்னைக்கு தான் அங்கதான் வந்துகிட்டு இருக்கிறமான்னு சொன்னாங்க. நான் அங்கதான் நிக்கிறேன், ஒன்னும் காணலையேன்னு சொன்னாங்க. அப்படியே நான் அங்கதான் வந்துகிட்டு இருக்கேன், நான் வீட்டுக்கு போமா, நான் வந்துருவேன்னு சொல்லி தாய் சொல் தாயிடத்தில் சொல்கிறார்கள். நேரம் கழிய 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 தாய் பதறுகிறார், தாய் பதறுகிறார். அருமையானவர்களே, குறிப்பிட்ட மதிய நேரம் வர வரல. அப்புறம் போன் அடிச்சு போன் அடிச்சு பார்த்தா கொஞ்ச நேரம் போன் அடித்தது, எடுத்தார்கள். அதுக்கு பிறகு போன் ஆஃப் ஆயிடுச்சு. சில மணி நேரங்கள் கழித்து அந்த பெண்மணிக்கு செய்தி வந்தது, இந்த பிள்ளையை கண்டம் துண்டமாக வெட்டி போட்டிருக்கிறார்.
கொடூரமான முறையிலே கற்பழித்து கண்டந்துண்டமா ஏதோ ஒரு நாட்டில் நடந்த சம்பவத்தை சொல்லல பெருமக்களே, சில மாதங்களுக்கு முன்னால் தமிழகத்தில் நடந்ததுதான். தாய்மார்களே, வரக்கூடிய ஆபத்துகள் எல்லாம் அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னானே, தேவையில்லாம வெளியே போகக்கூடாதுன்னு. வரக்கூடிய ஆபத்துகள் வீட்டிலே நேரடியாக வந்து நம்மை ஆபத்துகள் சொல்வதில்லை. நாம் வெளியிலே தேவையில்லாமல் போகும் பொழுது வரக்கூடிய ஆபத்துகள் வந்து நம்மை சேர்கிறது. எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டும், விழிப்புணர்வோடு நாம் இருக்க வேண்டும். மார்க்க பற்றுள்ளவர்களாக நமக்கு கடமை என்பது நாம் மார்க்கப்பட்டுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பது மாத்திரமல்ல, பிள்ளைகளையும் அப்படி உருவாக்க வேண்டும், குடும்பத்தையும் அப்படிப்பட்ட சூழல்களை உருவாக்க வேண்டும். சங்கைக்குரியவர்களே, பொதுவாக ஒரு செய்தியை மாத்திரம் சொல்லி நான் முடிக்கிறேன். தாய்மார்களுக்கும் சில செய்திகளை சொல்லணும், நேரத்தினுடைய நிலை. பொதுவாக சில செய்திகளை மாநாட்டுக்கு தாங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க, அதனால பொதுவான சில செய்திகளையும் சொல்லி நான் இன்ஷா அல்லாஹ் முடிக்கிறேன். ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து கேட்டாங்களாம், எப்பமாவது ரொம்ப வாய் விட்டு சிரிச்சிருக்கிறீங்களான்னு கேட்டாங்களாம். எப்பமாவது ரொம்ப வாய் விட்டு சிரிச்சிருக்கிறீங்களான்னு கேட்டாங்களாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஆமா சிரிச்சிருக்கிறேன். எதுக்காகன்னு கேட்டாங்களாம். கிடைக்காத ஒண்ணு ஒருத்தன் தேடிக்கிட்டே இருக்கிறான், அதை பார்த்து சிரிப்பா இருக்குதுன்னாங்களாம். ஒரு பொருள் கிடைச்சிச்சுன்னா அந்த இடத்துல தேடலாம், கிடைக்காத பொருளுக்கான தேடிக்கிட்டே உட்கார்ந்துருக்கான், அதை பார்த்து சிரிச்சேன்னாங்க. என்ன சொல்றீங்கன்னு கேட்டாங்களாம். பழக்கத்துல சொல்லுவோம் இல்லையா, முல்லா நசீர் ஒரு தடவை சாவியை காணாக்கிட்டாராம். அவரை வந்து மணல்ல அப்படியே அரிச்சு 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 தேடிக்கிட்டே இருக்கிறாரு. வந்தவங்க எல்லாம் பார்த்தாங்க, பெரிய அறிஞர் முல்லா என்னங்க செய்றீங்க, சாவி காணாம போய் தேடிக்கிட்டு இருக்கிறேன். இவங்களும் சேர்ந்து மண்ணை அரிக்க ஆரம்பிச்சாங்க. சல்லடையை அரிச்சு பார்த்தாலும் சாவி கிடைக்கல. என்னங்க முல்லா சாவி எங்க போட்டீங்க, நாங்களும் மண்ணை இப்படி சல்லடையை ஆக்கிட்டோமே, சாவி கிடைக்கலையே. முல்லா சொன்னாராம், சாவி நான் வேற இடத்துல காணாக்கினேன், இங்க எதுக்குங்க தேடுறியா, இங்கதான் வெளிச்சம் இருக்குது அதனால தேடுறேன்னாராம் முல்லா. அதே போல கிடைக்காத இடத்திலே பொருளை தேடிக்கொண்டிருக்கிறார். என்னன்னு கேட்டாங்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உலகத்துல ஒரு கவலையுமே வரக்கூடாது, எல்லாரும் ஆசைப்படுறாங்க, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எந்த கவலையும் வரக்கூடாது, எப்பொழுதுமே நிம்மதியாகவே இருக்கணும், எந்த கவலையும் நமக்கு வரக்கூடாதுன்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. ஆனால் அது நடக்கும் இடம் இங்கே இல்லை. அப்படி ஒரு இடம் இருக்குதுன்னா சொர்க்கத்துக்குள்ள போனாதான். அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அதுஹப அன்னல் ஹசன், அங்க போனா தான் சொல்லுவோம், யா அல்லாஹ் எல்லா கவலைகளை விட்டு எங்களை பாதுகாத்த ரப்பே உனக்கு எல்லா புகழும், அங்க போய் தான் சொல்லுவோம். உலகம் என்பது கவலையும் பிரச்சனைகளும் எல்லாம் கலந்திருக்கக்கூடிய ஒரு இடம்தான். அருமையானவர்கள், எல்லாம் கலந்திருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த உலகம். ஆனால் இப்படி பிரச்சனைகள் இருந்தாலும் கவலைகளை உண்டாக்கக்கூடிய இடமாக உலகம் இருந்தாலும் அந்த கவலைகள் இல்லாமல் நிம்மதியாக நாம இருக்கிறதுக்கு மார்க்கம் சில வழிகளை சொல்லித் தருகிறது. சங்கைக்குரிய தாய்மார்களுக்கும் சொல்கிறேன், பெருமக்களுக்கும். அருமையானவர்களே, மார்க்கம் சில வழிகளை சொல்லி காண்பிக்கிறது.
வாழ்க்கையில வலா தஹினு வலா தஹசனு அன்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன், கவலைப்படாதீங்க அல்லாஹ் சொல்கிறான். உலகத்திலே கவலை இல்லாத கூட்டம் ரெண்டு கூட்டங்க. கவலை உலகத்தில் இருக்கதும் செய்யுது, கவலைப்படாத கூட்டம் ரெண்டு கூட்டம் இருக்குது. ஒன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ்வுடைய நேசர்கள், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். வலிமார்களுக்கு ஒரு கவலையும் கிடையாது, ஒரு துக்கமும் அவங்களுக்கு கிடையாது. அப்படி ஒரு கூட்டம், அவங்களுக்கு கவலையே இல்லை. அவங்களுக்கு கவலை பூரா அல்லாஹ்வுடைய நெருக்கம், அல்லாஹ்வுடைய நேசம், கவனம் பூரா வேற கவனம் அவங்களுக்கு. இன்னொரு கூட்டம் இருக்குது, அவங்களுக்கு கவலையே கிடையாது. அவங்களால நமக்கு வேணா ஏதாவது கவலை வரலாமே தவிர அவங்களுக்கு கவலை கிடையாது. அது யாருன்னா பைத்தியக்காரர்கள். அவன் ஒரு மாதிரி எங்க துள்ளி கிள்ளி ஆஞ்சிட்டு இருப்பான், அவனுக்கு ஒரு கவலையும் கிடையாது. ஷேக் ரிஃபாய் அவர்கள் எங்கேயாவது பைத்தியக்காரங்களை கண்டா அவனை கூப்பிட்டு வந்து வீட்டுல ஆளை குளிக்க வச்சு நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டு எண்ணெயெல்லாம் தலையில தடவி சீவி விட்டு சாப்பாடுலாம் ஊட்டி, அவன் ஒரு மாதிரி ஆடிக்கிட்டு வச்சுட்டு இருப்பான், சாப்பாடுலாம் ஊட்டி திருப்பி கொண்டு போய் விடுவாங்களாம். என்னங்க செய்றீங்க, இவ்வளவு பெரிய ஆளா இருக்கிறீங்க? அவன் ஆள் ஒரு நிலை மாதிரி அலைகிறான், எவ்வளவு ட்ரெஸ் போட்டு விட்டாலும் அஞ்சு நிமிஷத்துல திருப்பி அழுக்காக்கிடுறான், அவனுக்கு இப்படி எல்லாம் நீங்க செய்து விடுறீங்களேன்னு கேட்கும் பொழுது ஷேக் ரிஃபாய் சொல்லுவாங்களாம், ஹிசாப் இல்லாமல் சொர்க்கத்தில் நுழையும் கூட்டம் இந்த கூட்டம் தான் சொல்லுவாங்களாம். எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல் சொர்க்கத்தில் நுழையும் கூட்டம் இந்த கூட்டம் என்று சொல்வார்களாம். அதனால கவலை இல்லாத ரப்பின் பொருத்தத்தை பெற்ற மகத்தான கூட்டம் வலிமார்கள். உலகத்துல கவலைகளிலிருந்து நம்மை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார் பெருமக்களே. வாழ்க்கையில பெரும் பொருளாதாரத்தை பெறுவது, பதவிகளை பெறுவது, அந்தஸ்துகளை பெறுவது, இது மாத்திரம் கவலை இல்லாம இருக்கிறதுக்கு அடையாளம்லாம் இல்லை. சமீபத்தில் சென்னையில் நடந்த நிகழ்ச்சி தான். சங்கர் ஐஏஎஸ் அகாடமின்னு சொல்லி ஐஏஎஸ் அகாடமி நடத்திக்கிட்டு இருக்கிறார் ஒரு ஆள், சங்கரன், ரொம்ப பிரபலமான முறையில். அவரிடத்திலே ஐஏஎஸ் துறையிலே பயிற்சி பெற்று இன்று இந்தியாவிலே பணியில் இருப்பவர்கள், மாவட்ட ஆட்சித் தலைவர்களாக, காவல்துறையின் உயர்ந்த பொறுப்பில் இருப்பவர்களாக இந்தியாவில் இப்பொழுது ஃபில்ஹால் வேலையில பணியில இருக்கிறவங்க கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேர். பொருளாதாரத்திற்கு குறைவில்லை, கல்விக்கு குறைவில்லை, புகழுக்கு குறைவில்லை, அந்தஸ்திற்கு குறைவில்லை. தான் நினைத்த ஒரு காரியம் நடக்கக்கூடிய அளவிற்கு இந்தியா முழுமைக்கும் அவரிடத்தில் படித்த மாணவர்கள் உயரதிகாரிகளாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த சங்கருங்கிறவரு கொஞ்ச நாளைக்கு முன்னால தூக்கு போட்டு செத்து போனார். ஆள் தூக்கு போட்டு செத்து போனார். என்ன காரணம்? பொருளாதாரம் இல்லையா? வசதி இல்லையா? வாழ்க்கையிலே புகழ் இல்லையா? நினைத்த காரியம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லையா? அருமையானவர்களே, அடிப்படையான ஒன்று இல்லை. வாழ்க்கையில் ஏதாவது சின்ன பிரச்சனை வந்தாலும் என் ரப்போடு என்னோடு இருக்கிறான் என்ற நம்பிக்கை இல்லை.
அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் இப்படி நம்புங்க, என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கிறார். நம்முடைய ரப்பு கஞ்சன் அல்ல, கொடுக்க இயலாதவன் அல்ல, கொடுக்க தெரியாதவனும் அல்ல. நான் உன்னிடத்தில் கேட்டால் இரக்கம் உள்ளவன் அவன், அவன் அன்புள்ளவன், கருணை உள்ளவன். எனவே ரப்பு நம்மோடு இருக்கிறான், என் ரப்பு என்னை கைவிட்டு விட மாட்டான் என்ற அந்த நம்பிக்கை இருக்கிறது. கவலையில பாதி அதை நீக்கும். எனவே வாழ்க்கையிலே கவலைகளை விட்டு நம்மை மாற்றுவதற்கு பெண்கள் சாதாரணமா பல விஷயங்கள்ல பிரச்சனைகள் தான் புலம்பத்தான் செய்கிறோம் இன்னைக்கு நமக்கு வாழ்க்கையில். கவலைகளை விட்டு நம்மை பாதுகாப்பதற்கு மார்க்கம் எத்தனையோ வழிகளை சொல்கிறது. அதுல ஒண்ணு, என் ரப்பு என்னோடு இருக்கிறான், அவன் என்னை கைவிட மாட்டான், அவன் எல்லா ஆற்றல் மிக்கவன், எல்லா சக்தியும் மிக்கவன், எல்லா ஹசானாக்களின் சொந்தக்காரன் என்ற அந்த நம்பிக்கை, அந்த ஈடுபாடு. அதே போல வாழ்க்கையில கவலைகள்ல இருந்து பாதுகாப்பு தரணுமானா குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் நிறைய இருக்குது. நான் ஒரு ரெண்டு செய்தியை மட்டும் பொதுவாக சொல்லி நிறைவு செய்கிறேன். அதிகமாக இஸ்திக்ஃபார் ஓதம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம்ங்கிறத நிறைய ஓதம். வாழ்க்கையில நாம என்ன பாவம் செய்தோன்னு நினைக்கிறோம். நாம ஏதாவது ஒரு ஆள் வந்து ஓதுறதுக்கு என்னமா கேட்டா அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதுங்கன்னா அது எவனா பாவம் செய்தும் ஓதுறது, நான் எதுக்கு ஓதுன்னு நினைக்கிறோம். அருமையானவர்களே, இஸ்திக்ஃபார் ஓத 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 வாழ்க்கையிலே அவ்வளவு பாக்கியங்கள் கிடைக்கிறது. பாவங்கள் மன்னிக்கப்படுவது மாத்திரமல்ல, எல்லா நன்மைகளுக்கும் அது காரணம். முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட பரிசுத்தத்தின் உதாரணமா உதாரண புருஷரான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னி லா அஸ்தக்ஃபிருல்லாஹ குல்ல யௌமின் வ அத்தூபு இலைஹி மிஅத மர்ரா, ஒவ்வொரு நாளும் நான் நூறு தடவை இஸ்திக்ஃபார் செய்கிறேன்னு சொன்னாங்க. இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்த வேண்டும். இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட ஒரு ஆள் வந்து கேட்டாராம், வாழ்க்கையில பாவங்கள்லாம் மன்னிக்கப்படணும், ஓதுறதுக்கு ஏதாவது சொல்லித்தாங்க. இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் அதையும் நிறைய ஓதுங்கன்னு சொன்னாங்களாம். இன்னொரு ஆள் வந்தாராம், தோட்டம் துறவுகள்லாம் இருக்குது, எனக்கு செழுமையான மழை வேணும், அதனால அது ஓதுறதுக்கு ஏதாவது சொல்லித்தாங்கன்ன உடனே அஸ்தக்ஃபிருல்லாஹ் அதையும் ஓதுங்கன்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்களாம். கொஞ்ச காலம் கழிச்சு வேற ஒரு ஆள் வந்தாராம், எனக்கு சாலியான குழந்தை வேணும் சத்து, அதுக்கு ஏதாவது ஓதுறதுக்கு சொல்லித்தாங்க, நானும் பல முயற்சிகளை செய்து பார்த்துட்டேன், நடக்கல, எனக்கு ஓதுறதுக்கு ஏதாவது சொல்லித்தாங்கன்னு கேட்டாங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அதையும் நிறைய ஓதுங்கன்னு சொன்னாங்களாம். அசத்து எனக்கு செழுமையான பொருளாதாரம் இருக்கணும், ஹலாலான ரிசுக்கு விசாலமா கிடைக்கணும், ஓதுறதுக்கு ஏதாவது சொல்லித்தாங்கன்னு கொஞ்ச நாள் கழிச்சு வேற ஒரு ஆள் வந்து கேட்டாராம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அதையும் ஓதுங்கன்னா. அவங்க சீடர் பார்த்தாங்களே, இது என்ன எல்லா வியாதிக்கும் ஒரே தானானா மருந்தா இருக்குது, எல்லா வியாதிக்கும் தானானா போட்டு ஒரே மருந்தா இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்டே கேட்டாங்க, இது என்ன எல்லா வியாதிக்கும் ஒரே மருந்தான்?
அவங்க சொன்னாங்கன்னா நான் சொல்லல, ரப்பு சொல்கிறான். இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பிஅம்வாலின் வபனீன் வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா. அல்லாஹ் சொன்னான், பாவங்களை மன்னிப்பான், செழுமையான மழையை தருவான், பொருளாதாரத்தை கொண்டு உதவி செய்வான், மக்களை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு உதவியாக ஆக்குவான் என்று குர்ஆன் அல்லவா சோபனம் சொல்கிறதுன்னு சொன்னாங்க. இஸ்திக்ஃபாரை அதிகம் ஓதுவதை கொண்டு வாழ்க்கையில கவலை குறையும். மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா வ மின் குல்லி தீகின் மஹ்ரஜா. நெருக்கடிகளில் இருந்து அல்லாஹ் மீட்சியை தருகிறான், கவலைகளில் இருந்து அல்லாஹ் பாதுகாப்பை தருகிறான் என்று வருகிறான். அருமையானவர்களே, அதே போல ஸலவாத்தை அதிகமாக ஓதுவதை கொண்டு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு சொன்னாங்க இல்லையா, யார சொல்லலாம், நான் அவங்க மீது என்னுடைய நேரங்கள்லாம் போக, மற்ற வேலைகள்லாம் போக மீதி உள்ள நேரங்கள்ல மூணுல ஒரு பகுதி ஸலவாத்து ஓதுறேன்னு சொன்னாங்க. சொன்னா சொன்னாங்க, மூணுல ஒரு பகுதி என்ன கூட்டினா உங்களுக்கு தான் நல்லது, ஃபைன் சித்த ஃபஹுவ கைருல் லக், கூட்டினா உங்களுக்கு தான் நல்லதுன்னு சொன்னாங்க. அப்படியானால் இன்னும் கொஞ்சம் நான் கூட்டுறேன்னாங்க, இதை விட கூட்டினா உங்களுக்கு தான் நல்லதுன்னாங்க. அப்படியானால் நாயகமே, என்னுடைய அடிப்படையான வேலைகள் போக மீதி உள்ள நேரமெல்லாம் உங்கள் மீது ஸலவாத்து ஓதுறேன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படி ஓதினால் அல்லாஹ் உங்களுக்கு ரெண்டு பாக்கியத்தை தருவான், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான், கவலைகளை நீக்குவான்னு சொன்னான். அருமையானவர்களே, இன்றைய உலகத்துல யாரை பார்த்து கேட்டாலும் நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டா அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியா இருக்கிறேன்னு சொல்றவங்க எவ்வளவு பேர் இருக்கிறோம். ஏதோ ஓடுது அப்படி சொல்றவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, ஏதோ ஓடுது அப்படி சொல்றவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. வாழ்க்கையில நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டா அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியா இருக்கிறேன்னு சொல்றவங்க எவ்வளவு பேர். சங்கைக்குரியவர்களே, எனவே வாழ்க்கையில் மனிதனுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேண்டும் என்று சொன்னால் ரப்பு என்னோடு இருக்கிறான், அவன் என்றைக்கும் எனக்கு உதவி செய்வான் என்ற அழுத்தமான ஆழமான நம்பிக்கையும் அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபார் ஓதுவதையும் ஸலவாத் ஓதுவதையும் நமக்கு நடைமுறையாக ஆக்கிக் கொண்டால் உலகத்தின் பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து அல்லாஹ் நமக்கு மீட்சியை தருகிறான், கவலைகளிலிருந்து பாதுகாப்பை தருகிறான் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆரம்பத்தில் சொல்லியதை போல் பரக்கத்தான மாதங்களின் தொடர்ச்சி அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பமாகிவிட்டது. இந்த நாட்களில் நம்ம எல்லாரும் ரமதான்ல தான் அமல் செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ரமதான் அமல் செய்வதற்கல்ல, ரமதான் அறுவடை செய்ய வேண்டிய மாதம். இப்பதான் அமல் செய்ய வேண்டிய மாதம். அதனால இப்ப அறுவடை செய்ய இப்பொழுது நாம இந்த நேரத்துல வந்து அமல் செய்வதை தொடங்க வேண்டும், அதிகம் அதிகமாக அமல் செய்ய வேண்டும், தொடர வேண்டும். ஷஅபானிலே அதனுடைய பலாபலன்கள் ரமதானில் நமக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. கண்ணியமிக்க அருமையான பெருமக்களே, மிகுந்த ஆர்வத்தோடும் மிகுந்த ஒரு எழுச்சியோடும் எல்லா உலமாக்கள் மற்றும் உமராக்களுடைய அழகான ஒத்துழைப்போடும் பிரம்மாண்டமான இந்த மாநாட்டை கடலூர் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை மிகுந்த ஈடுபாட்டோடு செய்திருக்கிறது. யாரெல்லாம் இதற்காக முயற்சித்தார்களோ, பாடுபட்டார்களோ, ஒத்துழைத்தார்களோ, பங்கேற்றார்களோ, யாரெல்லாம் என்னென்ன வகையில் உதவி செய்தார்களோ அல்லாஹ் அவர்களுக்கெல்லாம் சிறந்த பகரத்தை வழங்கி அருள் புரிவானாக. சமூகத்திலே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கு அல்லாஹ் இந்த மாநாட்டை காரணமாக ஆக்கி அருள் புரிவானாக.
அல்லாஹ் வலிமையான ஈமானை நமக்கு தந்தருள்வானாக.
ஆமீன்.
நம்முடைய கடந்த காலங்களை விட வரக்கூடிய காலங்களை அல்லாஹ் பாக்கியமானதாக ஆக்கி அருள்வானாக.
ஆமீன்.
நாம் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ செய்தா தெரியாமலோ செய்துவிட்ட குற்றங்குறைகளை எல்லாம் கருணையும் இரக்கமுள்ள அல்லாஹ் மன்னித்து அருள் புரிவானாக.
ஆமீன். ஆமீன்.
நம்முடைய வெளிரங்கமான வாழ்க்கையை விட நம்முடைய அந்தரங்கமான வாழ்க்கையை அல்லாஹ் பரிசுத்தமானதாக ஆக்கி அருள்வானாக.
ஆமீன்.
நம்முடைய உலமாக்கள் எல்லோரையும் அல்லாஹ் உலமாய ரப்பானியன்களாக ஆக்கி அருள்வானாக.
ஆமீன்.
நம்முடைய இளைஞர்கள் எல்லாம் இந்த தீனுக்காக தங்களை அர்ப்பணிக்கக்கூடிய, இந்த மார்க்கத்தின் உயர்வுக்காக பாடுபடக்கூடிய ஆற்றல் மிக்க அஸ்ஹாபுல் கஹ்ஃபினுடைய இளைஞர்களைப் போல் அல்லாஹ் நம்முடைய இளைஞர்களை ஆக்கி அருள் புரிவானாக.
ஆமீன். ஆமீன். ஆமீன் சொல்லு. ஆமீன். ஆமீன்.
நேர்மையான நம்முடைய தாய்மார்களை இந்த தீனுக்கு தங்களை அர்ப்பணித்து ஈமானிய பிரகாசத்தை உலகத்தில் உண்டாக்கி வைத்த நம்முடைய முன்னோர்களான இந்த உயர்ந்த சீதேவிகளான தாய்மார்களைப் போல் அல்லாஹ் நம்முடைய தாய்மார்களை ஆக்கி அருள் புரிவானாக.
ஆமீன்.
நம்முடைய மக்களின் எதிர்காலத்தையும் அல்லாஹ் பிரகாசமாக ஆக்கி நமக்கு பின்னால் நம்முடைய நன்மைகளுக்கெல்லாம் நம்முடைய சொர்க்கத்திற்கும் நம்முடைய நமக்கு துஆ வந்து சேர்வதற்கும் காரணமானவர்களாக அல்லாஹ் நம்முடைய மக்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.